உண்மையான PowerOfSilence பத்தி பார்ப்போமா? ஒரு ஸ்கூல்ல 10th படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், நம்ம சினிமாவில சொல்ற மாதிரி, அவன் என்ன மனநிலைமையில இருந்தானோ என்னமோ தெரியல, அங்க இருக்கக்கூடிய டீச்சரானவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இந்த பையன் ரொம்ப கடுமையா எல்லாரும் மத்தியிலையும் ரொம்ப மோசமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறான். உடனே நீங்களும் நானும் இருந்தோம்னா என்ன பண்ணிருப்போம்? அடி வெளு வெளுன்னு வெளுத்திருப்போம், இல்ல பதிலுக்கு நிறைய வார்த்தைகளை பேசியிருப்போம். அதான் இல்ல, அந்த இடத்துல அந்த டீச்சர் என்ன பண்றாருன்னா போய் அமைதியா உட்காந்துடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் வந்து அவன் பண்ண தப்ப உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். இனிமே வாழ்நாளில இந்த மாதிரியான விஷயங்களை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். ஏன் கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? நான் அதுதான் முதல்லயே சொன்னேன், அமைதிங்கிறது சில நேரம் வார்த்தையை விட ஆழமா பேசும். சைக்கலாஜிக்கலி சைலன்ஸ் அப்படிங்கிறது எஸ்கேப் ஆகுறது இல்ல, அது வந்து செல்ஃப் கண்ட்ரோல், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம அமைதியா இருக்கிறதுக்கு மத்தவங்களை ஜெயிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல, நம்மள நாம புரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு தருணமா இருக்கும்.